அரசாங்கத்துக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரச அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இன்று சனிக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
ආණ්ඩුව මං හිතන්නේ මේ අපි ඉතිහාසය දැක්ක ඉස්සරහට යන්නේ නැති ආණ්ඩුවක් මේක. එක තැන පල් වෙන ආණ්ඩුව. මිනිස්සුන්ට ආණ්ඩුවක් තියෙනවද කියලා දැනෙන්නේ නැති ආණ්ඩුව. මිනිස්සුන්ට තියෙන ප්‍රශ්න වලට උත්තර නැති ආණ්ඩුවක්. ඒ නිසා අපි එදත් කිව්වා මේ අත්දැකීම් නැති, ප්‍රතිපත්තියක් නැති, වැඩපිළිවෙලක් නැති කණ්ඩායමකට රට බාර දුන්නොත් මොකද වෙන්නේ කියලා. අද වෙනකොට ලක්ෂ 23ක් මාලිමාවේ ඡන්ද නතර වෙලා තියෙනවා. අපි කියන්නේ ඒවා ටික අපි ළඟට ඇවිල්ලා කියලා. අපිට ලක්ෂ 3ක් ඇවිල්ලා තියෙනවා.
அரசாங்கத்தின் பயணம் சிறப்பானதாக இல்லை என தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களே கூறுகின்றனர். நாட்டில் அரசாங்கம் என்ற ஒன்று இருக்கிறதா என்றும் தெரியவில்லை. மக்களின் பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கத்திடம் எந்த பதிலும் இல்லை. கொள்கையற்ற அனுபவமற்ற இந்த குழுவிடம் நாட்டை கையளித்தால் என்னவாகும் என்பதை அன்றே நாம் தெரிவித்திருந்தோம். இன்று தேசிய மக்கள் சக்தி 23 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. நாம் மேலதிகமாக 3 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்துக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என அரச அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள்.
මේ ආණ්ඩුවට වැඩක් කරන්න බැහැ කියලා අපි නෙමෙයි කියන්නේ. උසස් රාජ්‍ය නිලධාරීන්, ව්‍යාපාරිකයෝ, විද්වතුන්, ඉංජිනේරුවෝ, වෛද්‍යවරු කියනවා මේගොල්ලන්ට මේ වැඩේ කරන්න බැහැ කියලා.
சுயேட்சை குழுக்களுடன் ஒப்பந்தமிட்டு கொழும்பு மாநகர சபையில் அரசாங்கம் ஆட்சியமைத்து தோல்வியடைந்த அந்த பெண் வேட்பாளரிடம் கொழும்பு ஒப்படைக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு மே மாதத்துக்கு 3 மாதங்களுக்கு முன்னரே இந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகும். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த ஆதரவாளர்களாலேயே இந்த அரசாங்கம் வீழ்த்தப்படும். மக்களுக்கு உப்பினை கூட வழங்க முடியாதுள்ள அரசாங்கம் ஏனைய காரணிகள் குறித்து பேசுவதில் பயன் என்ன? எதிர்க்கட்சிகளுக்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு இருக்கிறது என்றால் ஆதாரத்துடன் அதனை நிரூபித்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யுமாறு சவால் விடுக்கின்றேன். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களே நாடு தொடர்பில் தீர்வொன்றை எடுக்க வேண்டும். அந்த பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைக்கின்றோம் என்றார்.
ඒ නිසා බලන් ඉන්න මං අද කිව්වා කියලා හිතාගන්නම් අද මැයි මාසේ 24 සෙනසුරාදා. මේගොල්ලෝ ලබන මැයි මාසේ 24 වෙනකොට ගෙදර යවනවා අපි නෙමෙයි, ඒගොල්ලන්ට ඡන්දෙ දුන්නු අය.